காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் மூன்று, பாகம் மூன்று. ரகு தேவசேனைக்கு தலைவரும் தேவேந்திரனுக்கு சண்டையில் உதவி செய்பவருமான சுப்பிரமணிய சுவாமி போல் பலமுடையவன். ஆதலால் தன் பெயர் பொறித்த பாணத்தை இந்திரனின் தோளில் தேய்க்கும்படி செய்தான். இந்திரனுடைய கை நல்ல வலிமையுடையதே. ஐராவதத்தின் மேல் செல்லும் பொழுது அதை ஓட்டுவதற்கு வேறு ஆயுதத்தை தேடாது தன் கைகளாலேயே தட்டி ஓட்டியதால் விரல்கள் கடினமாயிருந்தன. இதனால் தேவேந்திரனின் கை எவ்வளவு வலிமையுடையதென்பதை அறியலாம். அவன் கை வலிமையுடையது மாத்திரமல்ல, நல்ல சௌக்கியத்திலே இருப்பது. இந்திராணி அன்புடன் தனது முகத்தை புதைக்கும் இடம் அவனது தோள்கள். இப்பொழுதும் கூட இந்திரன் குதிரையை கவர வரும் முன் இந்திராணி தனது முகத்தை அவனது தோளில் அழுத்தி அன்புடன் விடை கொடுத்து அனுப்பியுள்ளாள். அவளது முகத்தில் எழுதப்பட்டுள்ள அலங்கார வர்ண சித்திரங்கள் தேவேந்திரனது தோளில் பதிந்து அழகுறச் செய்கின்றன. அத்தகைய தோளில் தழும்பு உண்டாகும்படி இந்திராணிக்கும் வருத்தம் உண்டாக்கும் கருத்துடன் பாணத்தை பிரயோகித்தான் ரகு. ரகு மயிலிறகினால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பாணத்தினால் இந்திரனின் கொடியை அறுத்து விட்டான். அக்கொடி வஜ்ராயுத வடிவத்தை அடையாளமாக கொண்டது. ரகு அக்கொடியை அறுத்ததை தேவலட்சுமியின் கூந்தலை பலாத்காரமாக நீக்கி அவமானம் செய்ததை போல் நினைத்து இந்திரன் மிகவும் கோபம் கொண்டான். தாமே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரகுவும் இந்திரனும் கடுமையாக போரிட்டனர். அவர்கள் எய்த அம்புகள் இறக்கைகளுடன் இருக்கும் கொடிய விஷத்தையுடைய சர்ப்பங்களைப் போல் இருந்தன. இந்திரன் ஆகாயத்திலிருந்து எய்தமையால் அவனது அம்புகள் கீழ்நோக்கியும், ரகு பூமியிலிருந்து எய்தமையால் அவனது அம்புகள் மேல் நோக்கியும் சென்றன. இவ்வாறு இந்திரனும் ரகுவும் எதிரே நின்று போரிட்டமையால் இந்திரன் சைன்யங்களும் ரகுவின் சேனைகளும் இரு புறங்களிலும் போரிடாமல் ஒதுங்கி நின்று யுத்தத்தை பார்த்து கொண்டு இருந்தனர். ரகுவின் பராக்கிரமம் மிக அதிகமாயிருந்தது. அதனால் இந்திரன் ரகுவை வெல்லக்கூடவில்லை. மேகத்திலிருந்து வெளிக்கிளம்பும் தீயை அம்மேகம் நீர் கொண்டு அணைக்க முடிவதில்லை. அதைப்போல் லோக பாலகனான இந்திரனுடைய அம்சமுடைய ரகுவை இந்திரன் இடையறாது அம்புமாரி பெய்தும் அடக்கவே முடியவில்லை. இந்திரன் கையிலிருந்த வில்லின் நாணை ரகு ஒரு பாணத்தினால் அறுத்துவிட்டான். அந்த பாணத்தின் முனை பிறைச்சந்திரனை போன்று இருந்தது. இந்திரனுடைய முன்கையில் சந்தனம் பூசப்பட்டிருந்தது. ரகு நாண் கயிற்றை அறுத்ததால் அவனிடம் இந்திரன் மிக்க கோபம் கொண்டான். ரகு மிகுந்த பலமுள்ளவன் என்பதையும் வேறு ஆயுதங்களால் அவனை ஒன்றும் செய்ய இயலாது எனவும் அறிந்து கொண்டான் தேவேந்திரன்.
மலைகளின் இறக்கைகளை வெட்டி பழக்கமுள்ளதும் அதிக சக்தியுள்ளதுமான வஜ்ராயுதத்தை பிரயோகிக்கலாம் என எண்ணி அதனை எடுத்தான் தேவேந்திரன். வஜ்ராயுதத்தினால் மார்பில் அடிக்கப்பட்ட ரகு அதை தாங்காமல் நிலத்தில் வீழ்ந்தான். அதை கண்ட போர் வீரர்கள் அனைவரும் துக்கத்தினால் கண்ணீர் விட்டனர். ரகு இமை கொட்டும் நேரத்திற்குள் அவ்வலியை மறந்து மீண்டும் எழுந்தான். இதை பார்த்த வீரர்கள் மகிழ்ச்சியினால் தங்களையும் மறந்து பேராரவாரம் செய்தனர். வஜ்ராயுதத்தினால் அடிக்கப்பட்டும் ரகு தளராது போர் செய்ய முயன்றான். ஆயுதங்களை வெகுநேரம் பிரயோகித்ததின் மூலம் ரகு இந்திரனுக்கு கடும் பகைவன் ஆகிவிட்டான். இவ்வாறு தொடர்ந்து வெகுநேரம் போர் செய்ததைக் கண்ட இந்திரன் அவனது பராக்கிரமத்தைக் கண்டு சந்தோஷம் அடைந்தான். சத்ருவின் திறத்தில் மகிழ்ச்சியுறுதல் தகுமோ என்று கேட்டால், நற்குணங்கள் சத்ரு மித்ரர் நடுநிலையில் உள்ளவர் என்ற எல்லோரையுமே வசீகரிக்கத்தானே செய்கின்றது. ரகு சத்ருவாயினும் அவனது குணமான பராக்கிரமம் எதிரியான இந்திரன் மனத்திலும் இடம் பெற்று விட்டது. இந்திரனும் மனம் மகிழ்ந்தான். இந்திரன் ரகுவை பார்த்து கூறினான், எனது வஜ்ராயுதம் மலைகளை கூட உடைத்து அதனால் மிக வலிமை பெற்ற ஆயுதம் என பெயர் பெற்றுள்ளது. அதன் தாக்குதலை உன்னை தவிர வேறு எவரும் இதுவரை எதிர்த்து நின்றதில்லை. வஜ்ராயுதத்தின் அடியையும் வெற்றிகரமாக தாங்கிய உன்னை கண்டு மிகவும் மகிழ்ச்சி கொண்டுள்ளேன். ஆகையால் நீ குதிரையை தவிர வேறு எதை கேட்டாலும் தருகிறேன், கேள். இவ்வாறு கூறிய தேவேந்திரனைக் கண்டு ரகு வில்லில் பூட்ட வேண்டும் என்று அம்பரா தூணியிலிருந்து எடுத்த அம்பை இந்திரன் வார்த்தைகளை கேட்ட பின் மறுபடியும் தூணிலேயே வைத்து விட்டான். அம்பின் பொன்மயமான காம்பினுடைய காந்தி அவனது விரல்களில் பரவி அவைகளை அழகுடையனவாக செய்தது. அத்தகைய ரகு இந்திரனை பார்த்து இனிய சொற்களால் பதிலுரைத்தான். இந்திரா, குதிரையை விடலாகாது என நீ கருதினால் எப்பொழுதும் யாகங்களை செய்து பரிசுத்தரான என் தந்தை இந்த யாகத்தையும் முறைப்படி செய்தால் என்ன பயனை அடைவாரோ அந்த பலன் முழுவதையும் யாகம் முடியாவிடினும் அவர் பெறும்படி அருள் செய்ய வேண்டும். நீ வரம் கொடுத்த வகையையும் இங்கு நடந்த வரலாற்றையும் உனது தூதனே நான் செல்வதற்கு முன் சென்று யாக சபையில் அமர்ந்திருக்கும் என் தந்தைக்கும் கூற வேண்டும். யாகம் செய்பவரிடம் பரமசிவன் சாநித்தியம் செய்வதாக சாஸ்திரம் கூறுகின்றது. ஆதலால் யாவரும் மரியாதையுடன் அன்றி வேறு வகையில் அவரை அணுகுதல் கூடாது. சிவனது அம்சம் பெற்ற என் தந்தையிடம் உனது தூதன் செல்வது உனது கௌரவத்திற்கு தாழ்ந்ததல்ல. தன் வெற்றியை பற்றி தானே கூறிக்கொள்வது தகாது. ஆகையால் இந்திரனுடைய தூதனை கொண்டு கூற வேண்டினான் ரகு. ரகு குதிரையை கொண்டு போகாமல் திரும்பிச் சென்று வரம் பெற்றதையும் போர் செய்ததையும் பற்றி கூறினால் பலர் நம்பவும் மாட்டார்கள். ஆகையால் இந்திரனுடைய தூதன் மூலமாய் வெற்றியை தெரிவிக்க விரும்பினான். இந்திரன், ரகு, நீ வேண்டியபடியே செய்கிறேன் என்று வரமளித்து வந்தவாறே மறைந்து சென்றான்.
ரகு வெற்றி பெற்றும் குதிரை கைவிட்டு போனமையால் அதிக மகிழ்ச்சி இல்லாதவனாக தந்தை இருக்கும் இடம் சென்றான். இந்திரனுடைய தூதுவன் ரகு வருவதற்கு முன்பே திலீபனிடம் சென்று நிகழ்ந்தவற்றை அனைத்தையும் கூறியிருந்தான். அதை கேட்ட திலீபன் மிக மகிழ்ச்சியுற்று ரகுவை கண்டதும் அவன் வஜ்ராயுதத்தினால் பெற்ற காயத்தை தடவி பார்த்து ரகுவின் வீரத்தை வெகுவாக பாராட்டினான். ஸ்வர்க்கத்தை அடைவதற்கு வழி யாகம் புரிதல். ஆகவே யாகம் படிக்கட்டு போல் உள்ளது. ஸ்வர்க்கத்தை அடைய விரும்பிய திலீபன் இவ்வாறு படிகள் போலுள்ள தொன்னூற்றொன்பது அஸ்வமேத யாகங்களை செய்து முடித்தான். இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் வயது முதிர்ந்ததும் பிள்ளையினிடம் அரசுரிமையை ஒப்படைத்து மனைவியுடன் வானப்பிரஸ்தமாக காட்டில் தவம் செய்யச் செல்வது பரம்பரை வழக்கம். அதற்கேற்ப திலீபனும் உலகப்பற்றை ஒழித்து மகன் ரகுவிற்கு அரசுரிமையை அளித்து மனைவியுடன் தவம் செய்வதற்காக ரிஷிகள் வசிக்கும் காட்டை அடைந்தான். இப்படி முழு ராஜ்யத்தையும் தானே ஏற்றுக்கொண்ட ரகு எவ்வாறு அரசாண்டான், எத்தகைய இன்னல்களை சந்தித்தான்? அடுத்த பதிவில் காண்போம்.